நிதி ஆயுத கூடத்தில் தமிழ்நாட்டுக்கு என்னென்ன செய்யணும் பாக்கி இருக்கு அப்படின்னு ஒரு தொட்டி போட்டு அந்த அந்த நிதியாய் கூடத்தில் பேசியிருக்கேன் சொல்லணும்னா பள்ளி கல்வித்துக்கான தமிழ்நாட்டுக்கு சார் ரெண்டு எஸ் எஸ் கோவை மற்றும் முதலுக்கான முக்கியத்துவங்கள் முன்னேற்று சென்னையில் பழக்கமொழி சட்டம் மற்ற செங்கல்பட்டு நேஷனல் ஹைவேஸ் எட்டு வழி சாலையாக்க ஒரு கோரிக்கை வைச்சிருக்கிறோம் கோவையில் எய்ம்ஸ் மருத்துவமனை அமைப்பு கோரிக்கை ஆயுதம் மற்றும் பழங்கொழி நோட்டு மாண்பு நிலைநிறுத்தக்கூடிய வகையில் அவருடைய சாதி பெயரும் விடுதிகளை மாற்றுவது ஆய்வுகள் சேர்க்கிறது சிறந்த மீனவர்களை அவருடைய வலியுறுத்தி பேரண்ட்ஸ் சந்திக்கின்ற அங்கேயே ரெண்டு நிமிஷம் சந்திப்பது அந்த வாய்ப்புகளை பயன்படுத்தி இந்த கோரிக்கையை மீண்டும் வலியுறுத்தி ஒரு போட்டி எடுத்து சொல்லியிருக்கிறார் செய்ய மாட்டேன் கூடப்படுவது செய்ய சொல்லுவாரு செய்யலாம் செய்யாமல் போ

அது மரியாதை சந்திப்பு எப்போது எப்ப டெல்லி வந்தாலும் அவங்க சந்திக்காம போடுறாங்க அரசியலும் அதெல்லாம் உத்தராட்டம் பொய்யி